மருத்துவ உதவிக்காக களம் இறங்கிய நண்பர்கள். ஈரோடு அக்ரஹாரம் அன்னை சத்யா நகரில் வசிக்கும் செந்தில் என்பவருக்கு இரண்டு கிட்னியும் செயல் இழந்ததன் காரணமாக கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை மருத்துவ உதவிக்காக ஆறு லட்சம் மருத்துவ உதவிக்காக தேவைப்படுகிறது என சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டிருந்தார். சமூக வலைத்தளங்களில் பரவிய வீடியோ ஏராளமானவரிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முருகப்பெருமான் அன்னதானம் சமூக சேவகர்கள் நலச்சங்கம் மற்றும் கருங்கல்பாளையம் நண்பர்கள் ஆகியோர்கள் இணைந்து செந்தில் என்பவரின் குடும்பத்தாரிடம் ரூபாய் இருபத்தேழாயிரம் பணம் உதவி கொடுத்து மருத்துவ உதவிக்கு பயன்படுத்திக் கொள்ளுமாறும் மேலும் ஏதாவது உதவி தேவைப்பட்டால் அழையுங்கள் என்றும் மேலும் தங்களின் குழந்தைகளின் படிப்பிற்காக தேவையான நோட்டு புத்தகங்கள் தேவை என்றாலும் உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் என்று நம்பிக்கை தெரிவித்தனர். உதவித்தொகையை பெற்றுக்கொண்ட குடும்பத்தார் கண்ணீர் மல்க நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். நண்பர்கள் இது போன்று பல்வேறு நபர்களுக்கு மருத்துவ உதவியை செய்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் வந்து செந்தில்ங்கண்ணா. நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து கிட்னி ரெண்டு கிட்னி செயலிழந்து டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. ரொம்ப நாள் டயாலிசிஸ் பண்ணங்காட்டி எலும்பு இடுப்பு எல்லாம் கொஞ்சம் வீக் ஆயிடுச்சுங்கண்ணா. டாக்டர் வந்து உடனே கிட்னி மாற்றணும்னு சொன்னாங்க. நான் அதுக்கு உதவி கேட்டு ஆறு லட்சம் ரூபா செலவாகுன்னு சொன்னாங்க. அதுக்கு உதவி கேட்டு மொபைலில் வீடியோ போட்டிருந்தேங்க. அதை பார்த்துட்டு வந்து ஸ்ரீ முருகப்பெருமான் அன்னதான சமூக சேவா நல சங்கங்கள்லேருந்து நண்பர்கள்லாம் வந்து எனக்கு ரூபாய் இருபத்தேழாயிரரூவா உதவி செஞ்சுருக்காங்க. உதவி செஞ்ச அத்தனை நண்பர்களுக்கும் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னுடைய சார்பாகவும் என்னுடைய மனைவி என்னுடைய குழந்தைகள் சார்பாகவும் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. ஐயா நன்றிங்கண்ணா.